ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தோழிகளுடன் மூன்று நாட்கள். அதாவது நாங்கள் டென்த்து பேட்ச் எயிட்டி ஃபோரில் முடித்தோங்க. கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் மீட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணி ஒரு பத்து பேர் வந்து நாங்கள் மீட் பண்ணியிருந்தோம். அதில் அஞ்சு பேர் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அஞ்சு ப்ர அஞ்சு பேர் வந்து இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிறனால இங்கே உள்ள இந்த சுற்றி உள்ள இடங்களை பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். எல்லாருமே வந்தாச்சு. வந்து பார்த்ததுமே எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குறதுனால எல்லாரையும் வந்து ஹஸ்பண்ட் தான் போய் ரிசீவ் பண்ணிட்டு வந்தாங்க. கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்தாங்க. காலையில் வந்து வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நாங்கள் போன இடம் பார்த்திங்கன்னா ஷாப்பிங் போகணும் அப்படின்னு சொன்னனால கிராஸ் கட் ரோடு போயாச்சு. அங்கே போய் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஸ்ரீதேவிக்கு போனோம். அங்கேயும் போய் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வெளியில் லஞ்ச் முடிச்சுட்டு நாங்கள் அடுத்தது போனது வந்து மருதமலை. மருதமலை நாங்கள் வந்து வேனில் போனனால வேன் வந்து மேலே அலோடு கிடையாது. அதனால் பஸ்ஸு பிடிச்சி தான் நாங்கள் மேலே போனோம். எல்லாருமே வந்து யூனிஃபார்ம் சாரீ ஒரே மாதிரி கட்டியிருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. நிறைய பேர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மருதமலையில் சுவாமி தரிசனமும் நல்லா இருந்தது. கூட்டம் அந்த அளவுக்கு ஜாஸ்தியாக இல்லை. அதை முடிச்சுட்டு வந்து நாங்கள் வந்த இடம் பார்த்திங்கன்னா ஈஷா. ஈஷா வந்து ஈவினிங் டைமில் ரொம்பவே நல்லா இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். அங்கே வந்து ஈவினிங் வந்து ஒரு லேசர் ஷோ இருக்குது. அதாவது செவன் டுவெண்ட்டிக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அந்த ஷோ நடக்குது. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப பிரமிப்பாக இருந்தது பார்க்குறதுக்கே. கண்டிப்பாக ஈஷா வர்றவங்க வந்து இந்த ஷோவை பார்க்கணும், பா பார்க்க மறந்துடாதீங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணோம். ரொம்ப டயர்டாகவும் ஆகிட்டோம். ஏன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் அபோவ் அப்படிங்கிறதுனால வந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதனால் வந்து அங்கேருந்து வந்து நேராக டின்னர் முடிச்சுட்டு மறுநாள் வந்து நாங்கள் வேறு ஒரு பிளான் இருந்தது பாலக்காடு போகிறதா. அதனால் வந்து டின்னர் முடிச்சுட்டு வந்து எல்லாருமே போய் நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. நாளைக்கு விலாகில் நாளைக்கு என்னென்னு பார்க்கலாம். Thank you.